குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் ஒரு உற்சாகமான காலையாக அமையட்டும். வணக்கம். 18 செப்டம்பர் 2025 இன்றைய நாளிலே புரட்டாசி மாதம் 2ஆம் நாள் வியாழக்கிழமை, துவாதசி திதி, பூச நட்சத்திரம். தேய்பிரையிலே பூச நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள் இன்று. வருஷம் ஆரம்பித்து 261 நாட்கள் ஆகிட்டது. 104 நாள் கையில் இருக்குது. 104 கையில் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் காலையில் 10:45லேருந்து 11:45 வரைக்கும். சாயங்காலம் நல்ல நேரம் கிடையாது. காலை வேளையில் கௌரி நல்ல நேரம் கேட்டிங்கன்னா 12:15லேருந்து 1:15 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேலை 6:30லேருந்து 7:30 வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு ராகு காலம் மதிய வேளையிலே 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கும். காலை வேளையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் குளிகை காலம். காலை வேளையில் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் யமகண்டம். தெற்கிலே சூலம், தைலம் பரிகாரம். கன்னி ராசிக்குள்ளர இன்றைக்கி சூரியன் இருக்கிறார். சூரியன் இருக்கக்கூடிய நாழிகைன்னு பார்த்தீங்கன்னா 4 நாழிகை 50 வினாழிகள் இருப்பார்கள். 6 மணி 3 நிமிஷத்துக்கு சூரியனின் உதய நாழிகை அமைகிறது. இன்றைக்கு நமக்கு சிவயோகம் கௌளவ கரணம் அப்படிங்கிற சிவயோக கௌளவ கரணத்திலே இன்றைக்கு நாள் அமைகிறது. சிவயோகம்னாலே விவாகம் செய்வது ரொம்ப நல்லது. கல்யாணத்துக்கு ரொம்ப நல்ல நாள். யாத்திரைகள்லாம் போகிறதுக்கெலாம் இன்றைக்கி பண்ணலாம். ஆடை ஆபரணங்கள், ஃபேஷன் ட்ரெஸ்ஸஸ்ன்னு சொல்லுவோம், அதெல்லாம் இன்றைக்கி பண்ணிக்கலாம். நவரத்னம் போன்ற கற்கள்லாம் வாங்குறதுங்க ரொம்ப நல்ல நாள். தங்கம் வாங்கலாம், இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கு கௌளவகரணம், கௌளவம் புதிய வாகனங்கள் வாங்குவது, புதிய வாகனத்தில் ஏறுவது, சகல வசதியும் பெற்றுத்தரும். புதுசாக யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிக்கணுன்னா இன்றைக்கி நல்லா பண்ணிக்கலாம். மந்திரங்களெல்லாம் இன்றைக்கி கற்றுக்கணுன்னா நல்லா கற்றுக்கலாம். துவாதசி திதி அப்படின்னா துவாதசி திதியில் வந்து தானியங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது. கடையில் போயிட்டு விதை வாங்கிறது, இன்றைக்கி விதை நெல் வாங்கலாம். சுப செலவுகளெல்லாம் செய்யலாம். தர்ம காரியங்கள் செய்யலாம். நிலையான விஷயங்களெல்லாம் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். துவாதசி திருவோண நட்சத்திரக்காரர் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது பெட்டர். மற்ற எல்லாரும் ஓகே அப்படின்னு வச்சுக்கலாம். இன்றைய நாளிலே கோச்சாரத்தின்படி கோள்கள்லாம் எங்கே உட்கார்ந்துருக்கு அப்படின்னு போய் பார்க்கும்போது சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கக்கூடியது கன்னி ராசிக்குள்ளர, செவ்வாய் அமர்ந்திருப்பது துலா ராசிக்குள்ளர, ராகு அமர்ந்திருப்பது கும்பராசிக்குள்ளர, சனி வக்கரமாக அமர்ந்திருப்பது மீன ராசிக்குள்ளர, மிதுன ராசிக்குள்ளர நமக்கு இருப்பது குரு பூச நட்சத்திரம் என்கிற கடகராசிக்குள்ளரையே சந்திரன் ஆட்சியிலே அமர்கிறார். இன்றைக்கு சுக்கிரனும் கேதுவும் இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ள உட்கார்றாங்க. இப்படி தான் இன்றைக்கி நாள் அமைகிறது. இந்த நாளிலே நிறைய விஷயங்கள் மனதிலே சஞ்சலங்களை தீக்கி அருளக்கூடியதாக அமையும்னா, செங்கம் வேணுகோபால சுவாமியை வணங்கும் போது மனதிலே இருக்கக்கூடிய சஞ்சலங்கள்லாம் தீங்கி மனதிலே குபிட்சங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். நாம் தொடர்ந்து காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி சார் பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள் நண்பர்களே. மேஷ ராசியான உங்களுக்கு இன்றை இன்பத்தை கொடுக்கக்கூடிய நாள். சந்தோஷம் பெருகும். ராசிநாதனான செவ்வாய் நேரடி பார்வையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும், ராசிநாதனே குடும்பஸ்தானத்தை ரிஷபராசியை பார்ப்பதும், இன்றைக்கு நாலாம் இடம் அப்படிங்கிற மாத்ருஸ்தானம் அப்படின்னு தாயாரின் ஸ்தானத்துக்குள்ளார இன்றைக்கி சந்திர பகவான் பூச நட்சத்திரத்தில் சனியோட நட்சத்திரத்தில் இருப்பதும் சிறப்பான பலனை தருகிறது. வெற்றி வாய்ப்புகளுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இன்றைக்கி. தைரியம் மட்டும் இல்லை, அந்த தைரியம் மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் மனசு எப்படி இருக்குன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு தோணும். ரெஸ்டெல்லாம் வேணாம், வேலை செய்வோம் அப்படிங்கிற வெற்றியின் குறிக்கோளுடன் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி வாகையை உங்களுக்கு பெற்றுத்தரும். இன்றைய நாள் குரு வந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவை எவ்வளோ தூரம் வழிபடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. 7, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பச்சை நிறத்தை பயன்படுத்துவதும், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு காசெல்லாம் வரும். குடும்பத்திலே உங்களை பற்றிய பெருமைகளை பேசக்கூடிய ஒரு நல்ல நாள். நான் இது பண்ணேன், அது பண்ணேன், அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் நிறைய இன்ட்ராக்டிவாக பேசக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்தவருக்கு தான தர்மங்களையெல்லாம் உதவி செய்வதன் மூலியமாக கொஞ்சம் புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும்.
சௌக்கியங்கள் பலதும் உண்டு. நிறைய ரிலேஷன்ஸ்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, அதனால் ஒரு நல்ல ஒரு கலந்துரையாடல், உங்களை பற்றின ப்ரையாரிட்டி இதெல்லாம் நிறைய நடக்கும். இன்றைக்கி நல்லாயிருக்கும் நாள். 4, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே கூடுதல் சிறப்பு பண்ணணுன்னா அவசியம் பெரியவர்களை வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். குலதெய்வ வழிபாடு இன்றைக்கி முக்கியம். மஞ்சள் கலர் இன்றைக்கி அதிர்ஷ்ட கலராக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையும். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் செலவை வைக்கும். ஆனாலும் மனதிலே அதிகமான கருணையை வர வைக்கும். நிறைய அன்போடு இருப்பீர்கள். எல்லார் கூடயும் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக மூவ் பண்ணணும்னு எண்ணம் வரும். எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும் தானே செய்யும் அப்படின்லாம் எண்ணம் வந்து உங்களை அடுத்தவருடைய நிலையிலே, இங்கிலீஷில் சொல்லுவாங்க புட்டினோர் சொர் அதர் ஷூஸ்ன்னு, அடுத்தவனுடைய செருப்புக்குள்ளே நம்மளை நுழைச்சி பார்க்கறது. அப்படி நம்மளை மாற்றிக்கொண்டு சூழ்நிலையை புரிந்து கொள்வதற்காக ட்ரை பண்ணுவீங்க. இதெல்லாம் இன்றைக்கி நடக்கும். அமைதியான நிலைப்பாடு மனதிலே இருக்கிறதுனாலே போட்டின்னு வந்தால் கூட இருக்கட்டுங்க கொஞ்சம் பார்த்து செய்வோம் அப்படின்னு கொண்டு உடலிலே கொஞ்சம் அசதியும் இருக்கும், அதையும் மறுக்க முடியாது அப்படிங்கிறதும் இன்றைக்கி உண்டு. 5, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே அசதியெல்லாம் தாண்டி வெற்றி என்ப இலக்கை அடைவதற்கு உங்களுக்கு பச்சை நிறம் பயன்படுத்திக் கொள்வதும் குருவை வழிபடுவதும் சிறப்பான பலனை கொடுக்கும். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் ஆட்சியிலேயே இன்றைக்கு உங்கள் ராசியிலே அமர்ந்து விடுகிறார். அதனாலே மனதிலும் உடலிலும் ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்கள் நன்றாக இருக்கும். சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி நல்ல சந்தோஷமாக இருக்கணும், வெற்றியோடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துவிடும். யார் வந்தாலும் பரவாயில்ல, மனது திருப்தியாக இருக்குது அப்படிங்கிற திருப்தியுடன் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. குடும்பத்தில் எந்த விதமான குழப்பங்களும் இல்லை, கவலைகளும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளில் இந்த நாளும் ஒன்று. செலவுகள்லாம் ஓகேங்க, அதெல்லாம் சமாளிச்சிடலாம், எப்படி இருந்தாலும் எதுவும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் உத்வேகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும்.
மூன்றாம் இடம் என்கிறது சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பதனாலே முயற்சிகள் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் போல லாபத்தை கொடுப்பதாக அமைவதனாலே லாபம் பெருகும். 4, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே சிகப்பு கலரை பயன்படுத்துங்கள். குருவை வணங்குங்கள். ஸ்ரீரங்கநாத பெருமானை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சத்தின் எல்லைக்கு இட்டுச் செல்லும். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் உங்களுக்கு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆட்சியிலே அமர்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் அவர் நாளைக்கு உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். ஆனாலும் குருவின் அருளாலே இன்றைக்கு வாழ்க்கையின் வெற்றியின் இலக்கை நீங்கள் எட்டி பிடிக்கப் போகிறீர்கள் அப்படிங்கிறது உண்மை. அதனால் போட்டிகள் வெற்றியை தருவதாக அமையக்கூடிய நாள் இன்று. கொஞ்சம் முயற்சியில் சாந்தமாக எதையும் அட்டாக் பண்ணுவோம். யோசித்து நிதானித்து நீ நடந்து போகும் பாதையிலே நண்பரும் வரக்கூடும், சில நரிகளும் விளையாடும்னு ஒரு வரி உண்டு. அப்படி நரிகள் யார் நண்பர்கள் யார்னு பிரித்து பார்த்து நீங்கள் கணிதமாக செய்யும்போது உங்களுக்கான பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. 5, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளிலே இளஞ்சிவப்பு நிறமும் உங்களுக்கான ஆசானான குருவை வழிபடுவதும் ரொம்ப நல்ல பலனை தரும். இன்றைக்கு தெளிவு நிச்சயம் உண்டு. வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, நமக்கு சூரியனும் புதனும் இன்றைக்கி அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் லாபஸ்தானத்திலே ஆட்சியில் அமரக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு இருக்கிறதுனால வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது கட்டியம் சொல்லிவிட்டது. நீங்கள் அசதி இல்லாமல் உழைப்பு உயர்வுக்கு காரணம் அப்படிங்கிற அந்த ஒரு தாரக மந்திரத்தை புரிந்து கொண்டு உழைப்பீர்கள். ஆனால் உங்கள் கற்பனைகள் வெற்றியை தருவதாக அமையும். கனவு நனவாகக்கூடிய ஒரு நல்ல நாள். தெளிவான சிந்தனைகள் உங்களுடைய வாக்கை எப்பவுமே பரிமணித்துவிடும். ஜன தொடர்புகள் உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தை கொடுக்கும், கௌரவ பதவியை கொடுக்கும்.
உங்கள் கல்வி, செல்வம், புத்தி, பகுத்தாயும் திறன்கள் உங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இந்த நாள் அமைத்து கொடுக்கும் என்பதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாள் அமைப்போகிறது. இளம் சிவப்பு, நீலம் இந்த கலந்த கலவை கொண்ட நிறங்களை இன்றைக்கி பயன்படுத்துங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையிலே தெளிவு நிச்சயம். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உங்க ராசியினுடைய தொழில் ஸ்தானத்திலே ஆட்சியிலே சந்திரன் என்று, அதனாலே புதிய சந்தோஷத்துடன் சேர்ந்த விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நிறைய பண்ணுவீங்க. ஆஃபீஸில் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், பாராட்டுதல்கள், சம்பள உயர்வுகள், அதனால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நல்லாயிருக்கும். உங்கள் முயற்சி உங்களுக்கு சாதனையாக மாறி உங்களுக்கு நிற்கும். அதனால் உங்களுக்கு பர்ஃபெக்ட் ரெக்கக்னிஷன் உண்டு. மற்றவர்கள் மேல் ரொம்ப கருணையுடன் அன்புடன் இருப்பதனாலே உங்களுடைய தொழிலிலே வெற்றியை சுக்கிர பகவானும் சேர்த்து தருவார். அதனால் குருவின் அருளால் அனைத்து விதமான விஷயங்களும் நடப்பதனாலே 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பச்சை நிறத்தை பயன்படுத்துவதும், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் கூடுதல் சிறப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த நாள் ஒரு இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய 9ஆம் இடமான கடகராசியிலே உச்சமான ஆட்சியினால இடத்துல உட்கார்ந்திருக்கிற ஆட்சிநாதனான சந்திர பகவான், பூச நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். சனி வக்கரமாக பஞ்சமாதிபதியிலான மீனராசிக்குள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இன்றைக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவினால் பார்க்கப்படுகிற சூழ்நிலை, அஷ்டம குரு பார்க்கிறதுனாலே எதிர்பாராத விதத்திலே லாபங்கள் வருவதற்கான ஒரு நல்ல நாள் இன்று. இந்த லாபம் எப்படி இருக்குன்னா குருட்டு அதிர்ஷ்டம்னுவாங்க, அப்படி அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ஒரு நாள். அதை அப்படியே கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னா 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்வதும், இந்த நாளினுடைய நீல கலர் பயன்படுத்துவதும், குருவை வழிபடுவதும், அஷ்டமத்தில் இருக்க குருவையே நம்ம சரணடைவதனாலும் இன்றைய நாளிலே அந்த குருட்டு அதிர்ஷ்டத்தை கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்னைக்கு உங்கள் ராசியினுடைய அஷ்டமம் அப்படிங்கிற கடகராசிக்குள்ளர சந்திரன் இருப்பதனால பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் மனதிலே குழப்பங்கள் இருந்தாலும் தேவையற்ற விஷயங்கள் மட்டும் எடுத்துட்டு தேவையான சிந்தனைகளை செயல்பாடு பண்ணும்போது வெற்றியை கொண்டு வந்து விடலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு மனசு தோணும். ரெஸ்ட் இருந்தால் எடுத்துக்கிடுங்க. மத்தியான வேலையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுங்கள். நேப் அப்படின்னு ஆங்கிலத்தில். அது உங்களுக்கு புதிய எந்துவை கொடுக்கும், எனர்ஜியை கொடுக்கும். அதனால் நீங்கள் செய்து விட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து செய்யக்கூடிய காரியங்கள் பாராட்டை பெறக்கூடியதாகவும் இருக்கும். மற்றவரோட கொஞ்சம் அனுசரணையாக கனிவுடன் பரிவுடன் இருந்து விட்டீர்களானால் இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். 5, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளினுடைய தன்மையிலே குருவையே வழிபடுறது, குரு வழிபாடு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு குரு வழிபாடு செய்வதனாலே உங்கள் வாழ்க்கையிலே வெளிச்சங்கள் பல கிடைக்கும், மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கும், அவருடைய ஆதரவாலே வெற்றி கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. தொடர்ந்து பல விதத்திலும் தொல்லைகளிலே சந்து கொண்டிருந்த உங்களுக்கு தொல்லையில்லா பெருவாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் சந்திரன் ஆட்சியிலே இருக்கக்கூடிய இந்த நாளை விட எதிர் கிடைக்கும். சுகத்தின் எல்லை அப்படின்னு சொல்லலாம். சுகத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்துவிட்ட நாள் இன்று. இன்றைக்கு மனதிலே சந்தோஷத்தை நிறைய பெருக்கி கொண்டு இருப்பீர்கள். இல்லறத்திலும் நல்ல ஒரு சூழ்நிலை, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். புதிய முயற்சிகள் சாதனைகளாக மாறுவதற்கும் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற கட்டியம் உங்கள் பின்னாடி இருக்கிறது. பெருமைக்கான விஷயங்கள் எல்லாம் போய் இப்போ லாபம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள் இன்று. 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் நீலக்கலரை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே குருவை வணங்குவதும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு 6ஆம் இடமான கடகராசியிலே ஆட்சி என்கிற தன்மையிலே சந்திரன் அமர்வதனாலே உங்கள் மனதிலே இனம் புரியாத மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் லாபம் அப்படிங்கிற சூழ்நிலையை எடுத்துக்கொண்டு போகும். சுக்கிரன் 7ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதனாலே கலத்திரத்திலே கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகள் வாய்ப்பது உண்டு. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் கொஞ்சம் மனதிலே சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கான முயற்சிகளுக்கான விஷயங்கள் எல்லாம் லாபத்தை கொடுப்பதற்காகவும் எதிர்பாராத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுவதற்காகவும் செவ்வாய் இருப்பதனாலும் இன்றைய நாளை ஓரளவுக்கு சமாளித்து ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலுடைய பரிமாணத்திலே சிகப்பு கலரை பயன்படுத்துவதும், குருவை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியையும் சுபிட்சத்தையும் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சூரியனும் புதனும் இருக்க காலையிலே 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்துக்குள்ளர சந்திர பகவான் உள்ள வந்துட்டார். இந்த திரிகோணம் அப்படின்னா இந்த திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்த உடனே தன் பார்வையை லாபஸ்தானமான மகர ராசி மேலே வைப்பதனாலே இன்றைக்கு யூக வணிகத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கற்பனைக்கான வாய்ப்பு இன்றைக்கி நிறையா இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சுகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், தொழிலிலே புதிய விதமான யுக்திகளை கொண்டு வந்து அதை மாற்றி செய்வதற்கான என்ன ஓட்டங்களும் இன்றைக்கி வரும். கடை வியாபாரத்திலே சின்ன மாற்றங்களெல்லாம் செய்வீர்கள். வாடிக்கையாளர் எப்படி கவரணுங்கிற ஐடியாலாம் கொண்டு வருவீங்க. பூர்வீகத்திலே வரக்கூடிய யோகம் உங்களுக்கு தொடர்ந்து இருப்பதனாலும் தெய்வ அருள் இருப்பதனாலும் இன்றைய காரியங்கள் வெற்றியின் இலக்காக அமையும். 9, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீலக்கலரை பயன்படுத்துவதும், குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் கூடுதல் சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.